ஒரு சினிமாவில் ஒரு வசனம், ஆட்டோவில் ஏறி போயஸ் கார்டனுக்கு விடு அப்படிங்குவான். அந்த சினிமா சென்சார் அதை கட் பண்ணிட்டாங்க. மீண்டும் அதே பகுதியில் பத்து கிரவுண்டு, ஏறக்குறைய ஐம்பத்தி அஞ்சு சென்ட், முப்பது அறைகள், இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் எஸ்டிமேட்.
ஒரு தனி நபருக்கு எதுக்கு சார் இவ்வளோ பெரிய வீடு?
இல்லை உங்களுக்கு மட்டும் இல்லை, எட்டு கோடி பேருக்கு இதான் கேள்வி. ஏன்னா குழந்தை குட்டி இல்லை, கணவர் நடராஜா இறந்துட்டாரு, ஒரு சசிகலா தான் இருக்கு, எதுக்கு பத்து கிரவுண்டில் வீடு போயஸ் கார்டனில்? இந்த இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் சசிகலாவுக்கு எப்படி வந்தது? இந்த இடம் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுதே வாங்கப்பட்டது. பாதுகாப்பு படை, இந்த எஸ்பிஜி இருப்பாங்கல்ல, ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு படை, நம்ம தமிழ்நாடு போலீஸு எல்லாம் தங்கின இடம் இது.
குடியேற போகிறாங்க, இதுக்கு எதுக்கு சார் ஆயிரம் பேருக்கு அழைப்பு?
ஆயிரம் பேருக்கு அழைப்புனா இப்போ தேர்தல் தேதி அறிவிச்சா அறிவிக்க போகிறாங்களா? வடிவேல் சொல்வதை போல நானும் ரவுடி, நானும் ரவுடி, நானும் தலைவி, நானும் தலைவி. தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி என்னுடைய கட்டுப்பாடு தான் இருக்கு.
ஆனால்
முக்குலத்தோர் சமூகம் என் பின்னாடி தான் இருக்கு. நான் முன்னாடி, என் சமூகம் பின்னாடி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் வந்து தஞ்சாவூர் டெல்டா மன்னார்குடி பழைய நாட்டு வைத்தியருடைய மக, இந்த நாட்டு வைத்தியருடைய மக ஏன் மன்னார்குடியில் ஜெயிக்க முடியல? இவ்வளவு அடையாளம் உள்ள சசிகலா மன்னார்குடியில சுயேட்சையா ஜெயிக்கணுமா இல்லையா? அண்டபோசா ஜெயிக்கணுமா இல்லையா? அந்த மக்கள் சசிகலா தலைவி கொண்டாடணுமா இல்லையா? ஏன் ஓட்டே போட மாட்டேங்கிறான்?
தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
கடந்த ஜனவரி இருபத்தி நான்கு அன்றே சசிகலா அவருடைய புது வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்சிடுச்சு சார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளில் அந்த வீட்டில் குடியேற போகிறதா செய்திகள் வந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஆயிரம் விஐபிகளை சசிகலா அழைப்பு விடுத்திருக்கிறதாகவும் செய்திகள் வந்துட்டுருக்கு.
ஜெயலலிதா வாழ்ந்த வீடு போயஸ் கார்டன் வீடு, போயஸ் கார்டன் இல்லம். போயஸ் கார்டன் என்று நினைவு வந்தாலே ஜெயலலிதாவினுடைய பெயர் ஞாபகத்துக்கு வரும். ஒரு சினிமாவில் ஒரு வசனம், ஆட்டோவில் ஏறி போயஸ் கார்டனுக்கு விடு அப்படிங்குவான். அந்த சினிமா சென்சார் அதை கட் பண்ணிட்டாங்க. போயஸ் கார்டன் என்பது ஜெயலலிதா வசிக்கிற பகுதி இதுதான். அப்போ சென்சாரில் தான் வெட்டிட்டாங்க. ஆட்டோவில் போகிறவன் சமூக விரோதியா, இல்லை ஆட்டோவில் போகிறவன் அரசியல்வாதியா, இல்லை என்ன நோக்கத்துக்காக போகிறான், சரியா தப்பா, இதை ஆய்வு செய்வதற்கு நேரம் இல்லை. வேண்டாம், அந்த வசனமே வேண்டாம். ஆ இதுதான் ஜெயலலிதாவுடைய பெருமை. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது சசிகலாவும் அதே வீட்டில் தான் அந்த அம்மா வசி வசித்தாங்க. போயஸ் கார்டன் தான் சசிகலாவுடைய அடையாளம். அப்போது இப்போது சசிகலா மீண்டும் அதே பகுதியில் பத்து கிரவுண்டு, ஏறக்குறைய ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டு, முப்பது அறைகள், இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் எஸ்டிமேட்.
ஒரு தனி நபருக்கு எதுக்கு சார் இவ்வளோ பெரிய வீடு?
இல்லை உங்களுக்கு மட்டும் இல்லை, எட்டு கோடி பேருக்கு இதான் கேள்வி. எட்டு கோடி மக்களுக்கும் இதுதான் கேள்வி. ஏன்னா குழந்தை குட்டி இல்லை, கணவர் நடராஜா இறந்துட்டாரு, ஒரு சசிகலா தான் இருக்குது. எதுக்கு பத்து கிரவுண்டில் வீடு போயஸ் கார்டனில்?
அரசியல் நடவடிக்கைகள்லாம் அங்கிருந்தே பண்ணலான்ற
ஆ, அதுதான் அதுதான் வேற எந்த காரணமும் இல்லை. ஏன்னா இந்த இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் சசிகலாவுக்கு எப்படி வந்தது? இந்த இடம் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுதே வாங்கப்பட்டது. ஜெயலலிதா
இது ஜெயலலிதாவுக்கு தெரியுமா சார்?
தெரியும், ஜெயலலிதாவுக்கு எல்லாமே தெரியும். ஜெயலலிதாவுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கா நடக்கவில்லை. நீங்கள் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது பாதுகாப்பு ப படை போலீஸ் தங்கின இடம் அது. இந்த இடம் பாதுகாப்பு படை, இந்த எஸ்பிஜி இருப்பாங்கள்ல, ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு படை, நம்ம தமிழ்நாடு போலீஸு எல்லாம் தங்கின இடம் இது. ஆனால் இப்போ பார்க்குறவங்களுக்கு ஏதோ நேற்றா வீடு கட்டின மாதிரி தெரியும். இந்த இடம் வாங்கி ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. இப்படி ஒரு எதிர்காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு சசிகலாவுக்கு தெரியும். நெற்றிக்கல் அந்த அம்மா பார்த்துருக்கு, ஞான திருஷ்டியில் பார்த்துருக்கு. நமக்கு ஒரு அதிகார மையம் வேண்டும், ஒரு வேளை போயஸ் கார்டன் நமக்கு கிடைக்கலனா, ஏன்னா போயஸ் கார்டன் வந்து யார் யார் பேரில் இருக்குன்னா ஜெயலலிதாவுடைய அம்மா பேரில் இருக்குது, சந்தியா பேரில் இருக்குது. சந்தியாவுடைய வா வாரிசுகள் யார் இருக்கா இப்போ? தீபக் தீபா இருக்காங்க. அப்போ தீபக் தீபக் வந்து சசிகலாவுடைய குட் புக்கில் இருக்குது. தீபா எங்கள் அத்தையுடைய வேலைக்காரி யார்? சசிகலா. ஏன்னா தீபா வளர்ந்த இடம் போயஸ் கார்டன், அவங்க அம்மாவும் மகளும் இருந்த இடம் போயஸ் கார்டன். அங்கிருந்து சசிகலாவால் விரட்டப்பட்டார். ஜெயலலிதா விட்ட இல்லாத பொல்லாத பொம்பளைங்க இந்த கொசனம் வைப்பான்னு சொல்லுவோம்ல, ஆ பெண்கள் இன்னொரு பெண்கள் இன்னொரு பெண்கள் ரெண்டும் சண்டை வந்துன்னா, ஓ என்னை பற்றி நீ ஏதோ இப்போ போட்டு கொடுத்துட்டியா, ஆ அதே போல் சசிகலா ஜெயலலிதாவிடம் ஏதோ போட்டு கொடுத்து தீபாவும் தீபா அம்மா விஜயலட்சுமியும் விரட்டப்பட்ட இடம் போயஸ் கார்டன்.
இப்போ கூட அந்த வீடு தீபா கிட்ட தானே சார் கொடுத்துருக்கா?
தீபா தான் இருக்குது. நான் தரமாட்டேன்ருச்சு. எத்தனை கோடி அது எல்லாம் விற்கிறதே இல்லைன்றுச்சு. யாருக்கு விற்றாலும் உனக்கு விற்க மாட்டேன், ஏன்னா நீ தான் என்னை விரட்டி விட்ட, இல்லைன்னா நான் அடுத்து எங்கள் எங்கள் அத்தையுடைய முதலமைச்சர் நாற்காலி எனக்கு தான்.
ஆ நான் தான் அறிவாளி, நான் தான் பத்திரிகையாளர், நான் தான் லண்டனில் படிச்சிருக்கேன், எல்லாம் கெடுத்தது நீ தான், அதனால் உனக்கு நான் இடம் தர மாட்டேன். அப்போது சசிகலா பார்க்குது, நீ கொடுக்கல என்ன, அதே போல் எது எதிர்த்த இடம் விற்பனைக்கு வருகிறது. ஜெயலலிதாவும் சசிகலா நினைத்தா தமிழ்நாட்டையே விலைக்கு வாங்க முடியும், போயஸ் கார்டனையே விலைக்கு வாங்க முடியும், ஆ குட நாடுகளையே விலைக்கு வாங்க முடியும், மூன்று மலைகளையே விலைக்கு வாங்க முடியும். ஆ அப்போ இதை வாங்குறதா பெரிய விஷயம்.
இப்போ ஏன் சார் போயஸ் கார்டனே குறி வைக்கிறாங்க சசிகலா?
போயஸ் கார்டன் தான் அடையாளம். நான் முதல்ல சொன்னேன்னா இல்லையா, ஜெயலலிதாவுடைய அடையாளம் அதிமுக அடையாளம். ராமாவரம் தோட்டம் யாருடைய அடையாளம்? எம்ஜிஆருடைய அடையாளம். கோபாலபுரம் கருணாநிதி அடையாளம். இவர்கள்லாம் இந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டவர்கள். அங்கே இருக்கிறவனுக்கெல்லாம் அடையாளம் கிடையாது, இவர்களுக்கு தான் அடையாளம். ஆ தைலாவரம் தோட்டம் யார் அடையாளம்? ராமதாஸ் அடையாளம்.
ராமதாஸ்
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. ஆ ஆனால் மக்களுக்கு அடையாளமே இல்லை, தெருவில் கிடக்கிறான்.
இப்போ திடீரென்று இப்போ கிரகப்பிரவேசம் போயிட்டாங்க, இப்போ குடியேற போகிறாங்க. இதுக்கு எதுக்கு சார் ஆயிரம் பேருக்கு அழைப்பு?
ஆயிரம் பேர் கலைப்புனா இப்போ தேர்தல் தேதி அறிவிச்சா அறிவிக்க போகிறாங்களா? ஆ வடிவேல் சொல்வதைப் போல நானும் ரவுடி, நானும் ரவுடி, நானும் தலைவி, நானும் தலைவி, நானும் தலைவி, நானும் தலைவி, என்னை மீறி அதிமுக அரசியல் நடக்காது. ஆ நீங்க தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி என்னுடைய கட்டுப்பாடு தான் இருக்கு.
ஆனால்
முக்குலத்தோர் சமூகம் என் பின்னாடி தான் இருக்கு. நான் முன்னாடி, என் சமூகம் பின்னாடி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் வந்து தஞ்சாவூர் டெல்டா மன்னார்குடி பழைய நாட்டு வைத்தியருடைய மக, இந்த நாட்டு வைத்தியருடைய மக ஏன் மன்னார்குடியில் ஜெயிக்க முடியல? ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி இல்லை ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? அந்த பக்கம் போகிறதே இல்லையே. தஞ்சாவூர் என்னாச்சு? நீங்கள் உங்களுடைய அடையாளம் இங்கே தானே.
டிடிவி தினகரனே தூத்துக்குடியில் போய் நிற்கிறாரே சார்.
ஆ அப்போ அந்த மக்களால் நீ புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாய். அந்த மக்களை நீ புறக்கணிச்ச, அந்த மக்கள் உன்னை புறக்கணிச்சிட்டான். நான் ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு நெருங்கிய நண்பர் இருந்தார், நகைமுகன்னு பேர். பெரிய ஸ்காலர், அறிவாளி, தமிழ் தேசிய சிந்தனையாளர். நீங்கள் கருணாநிதி அரசு எண்பத்தி ஒம்போதில் கவிழ்ப்பதற்காக நீங்கள் அப்போ சந்திரசேகர் பிரதமர், அவர்கிட்ட டெல்லியில் போய் இந்த அரசை கவிழ்ப்பதற்காக அஃபிடவிட் போட்டவர் அவர் தான். அதுக்காக அவர் என்ன சில அடைக்கப்பட்டார், அதெல்லாம் பெரிய கதை. அவர் தான் எனக்கு சொன்னார், மன்னார்குடி புகழ்பெற்ற ரங்கநாத சுவாமிகள், அது வந்து ஒரு செட்டியார் தான் அறக்காவலர் குழு தலைவர், பரம்பரை பரம்பரையாக. ஆனால் இவர்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அந்த முதல் மரியாதை தனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. யாருக்கு? சசிகலா குடும்பத்துக்கு. ஏன்னா இது வந்து தான் பிரபலமான தமிழ்நாட்டிலே பிரபலமான குடும்பமாக மாறிடுச்சே. அப்போ அந்த செட்டியார்ட்டிருந்து உரிமை சசிகலாவுடைய தம்பி திவாகரனுக்கு வாங்கப்படுகிறது. திவாகரனுக்கு வாங்கப்படுகிறது. வாங்கப்பட்டால் பூஜை கும்பாபிஷேகம் பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை யாருக்கு?
திவாகரனுக்கு.
திவாகரனுக்கு. ஊரே கூடி நிற்கிது, கோயில்லாம் ஊரே கூடி நிற்குமில்ல. அப்போ நகைமுகனும் அங்கே இருக்கார். உள்ளூர் ஆளுகள்லாம் பார்க்குறாரு. உள்ளூர் ஆளுகள் பூரா மோட்டார் சைக்கிள் வந்திருக்கான், பாதி பேர் பஸ்ஸில் வந்திருக்கான். வெளியூர் ஆளுகள் எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கார். அப்போது தமிழ்நாட்டுடைய தென்பகுதி ஆட்கள் பூரா எல்லாம் இப்போ ஏதோ காரை கீரை பிடிச்சி பழைய ஓட்டை காட்டை காரில் பிடிச்சி வ வர்றான். முதல் வருஷம் கும்பாபிஷேகம் கிரா சிறப்பாக நடக்குது. இரண்டாவது வருஷம் பார்த்தா அதே போல் உள்ளூர் ஆள் பூரா மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கான். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை பட பட படன்னு வந்திருக்கான். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியிலேருந்து வந்தவன் பூரா எல்லா சொந்த காரில் மணல் கான்ட்ராக்ட் கொடுத்து, யாருக்கு? தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி ஆட்களுக்கு மணல் கான்ட்ராக்டை கொடுத்து எல்லா ஆடி காரு பென்ஸ் காரா அப்படின்னு ஒரு இரநூறு காரில் வந்திருக்கான். உள்ளூர்காரன் பூரா இதில் வர்றான், பழைய பழையபடி மோட்டார் சைக்கிளே வர்றான்,
போன வருஷம் எப்படி திருவிழாவுக்கு வந்தானோ அதே மாதிரி தான்
அதே மாதிரி வர்றான். இவர் நகை இதையும் பார்க்குறாரு அதையும் பார்க்குறாரு. அப்போது தின திவாகரன்கிட்ட கேட்குறாரு, என்ன நம்ம பயிலுவ பூரா அவர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். யார்? நகைமுக முக்குலத்தோர் சமூக போராளி. என்ன நம்ம பயலுவெல்லாம் இப்படி பழைய மாதிரி போட்ட சை மோட்டார் சைக்கிளே பிரேக் பிடிக்காம வர்றாங்க, அவர்கள் பூரா எல்லாம் ஆ வர்றானே.
விலை உயர்ந்த கார்கள், இம்போர்ட்டட் கார்.
அப்போ அவர் Imported car. அப்போ அவர் சொன்னாராம் திவாகரன், இந்த பயலுவல் இப்படி தான் வச்சுருக்கணும். எப்படி? ஆ வறுமையில் தான் வச்சுருக்கணும். ஏன்? கொஞ்சம் வசதி வந்தால் நம்மளை ஓவர்டேக் பண்ணிடுவானுங்க, நம்மளை மதிக்க மாட்டானுவோ. அதனால் இவனை வறுமையில் தான் வச்சுருக்கணும், நம்மளோட காசு வாங்குற கண்டிஷன் தான் வச்சுருக்கணும். அவன் வாங்கிட்டு எங்கேயோ போயிடுறான், எங்கே மதுரைக்கு மேலே மே போயிடுறான், நமக்கு தெரியாது. நம்ம சொன்ன உடனே வர்றாங்க. ஆனால் இவன் அப்படி இல்லை, கொஞ்சம் துட்டு வந்தால் நம்மகிட்டே சண்டைக்கு வருவான் நம்ம பயிலுவான். அதனால் இவன் ரேஞ்சு இது, அவன் ரேஞ்சு அது. அப்புறம் இப்படியா மன்னார்குடி ஆளுக்கள் அதிமுக ஓட்டு போடுவான்? இப்போ அங்கே யார் மன்னார்குடி மந்திரி? யார்? டிபி ராஜா, தொழில்துறை மந்திரி, டிஆர் பாலு பையன். சசிகலா தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். ஜெயலலிதா தெரியுதோ இல்லையோ, சசிகலாவும் தெரியும். இப்போ அந்த அம்மா வந்து முப்பது ரூமு, பத்தரை கிரவுண்டு பங்களா இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கு. அப்போ இவ்வளவு அடையாளம் உள்ள சசிகலா மன்னார்குடியில சுயேட்சையா ஜெயிக்கணுமா இல்லையா? அண்டபோசா ஜெயிக்கணுமா இல்லையா? அந்த மக்கள் சசிகலா தலைவி கொண்டாடணுமா இல்லையா? ஏன் ஓட்டே போட மாட்டேங்கிறான்?
இப்போ வந்து அதிமுகவை கைப்பற்ற போகிறதா செய்திகள்லாம் வருதா சார்? அதாவது இப்போ நாலரை வருஷம் அமைதியாக இருந்துட்டாங்க. இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமும் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் பல பேர் பினாமிகளை பல ஆயிரம் கோடி கொடுத்து வச்சிருக்கு. அவன் பூரா இப்போ அதிகாரம் இல்லைன்னா திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறான். வட்டி கூட கொடுக்க மாட்டேங்கிறான். அசல் வட்டியை கொடுக்க அசல் கொடுப்பானா? அசலும் கொடுக்க மாட்டேங்கிறான்.
அட்லீஸ்ட் நான் உங்ககிட்ட வாங்கியிருக்கேன்னு கூட சொல்ல மாட்டேன்.
ஆஹா சொல்ல மாட்டேங்கிறான். எல்லாம் எடப்பாடி வாழ்கங்கிறான். யார் வாழ்க? எடப்பாடி வாழ்க. ஏண்டா நான் தாண்டா கொடுத்தேன், நான் கொடுத்த நானெல்லாம் வாழ்கன்னு சொல்லணும், எடப்பாடி வாழ்கன்னு சொல்கிறேன். இந்த படம் அதிமுகவில் கொள்ளையடித்த பணம், அதிமுகவில் கொள்ளையடித்த பணம், அது ஓம் பணம் கிடையாது. அதனால் நான் எடப்பாடி வாழ்கன்னு தான் சொல்வேன். இப்போ இவர்களை வசூல் பண்ணணும், இவர்களை கட்டுப்படுத்தணும், அதுக்கு அதிகாரம் தேவை. பிப்ரவரி இருபத்தி நாலு யாருடைய நாள்?
ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள்.
தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை அதிகாரமாக மட்டம் அவ்வளோ பேரையும் வர வச்சு சசிகலா என்ன நினைக்குது? தன்னுடைய அதிகாரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாரு. போயஸ் கார்டனில் ஆயிரம் விலை உயர்ந்த கார்கள் நிற்க போகுது. ஆ எல்லாம் முரட்டு மீசை, ஆஜான பாகவான ஆட்கள் எல்லாம் ஆளுக்கு ஐம்பது ஐம்பது பேர், ஆயிரம் பேர் ஐம்பது பேர் கொண்டு வந்து எவ்வளோ ஆச்சு? ஆ ஐம்பதாயிரம் பேர்.
ஐம்பதாயிரம் பேர்.
எடப்பாடி பார்த்துக்க, நானும் போயஸ் கார்டில் தான் இருக்கேன்,
ஜெயலலிதா நினைவிடத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர் போனால் இங்கே ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க.
ஆ பார்த்துக்க, நான் இன்னும் அதாவது யானை படுத்தால் குதிரை மட்டம், மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காது. கொம்பு இழைக்குமா நினைக்காது? நான் நான் தான் எப்போ ரஜினி சொல்ற மாதிரி லேட்டாக வருவேன், ஆனால் லேட்டஸ்டாக வருவேன். அதிகாரம் என்கிட்ட இருக்கு, நான் முடிஞ்சு போயிட்டு நினைக்காத, வந்துட்டேன்ல. ரஜினி வசனம் தான் சசிகலா, திரும்பி வந்துட்டான்ல, இதான் செய்தி.
திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுங்க.
ஆனால் எடப்பாடி எப்படி ரியாக்ஷன் பண்ணுறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.